Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோன்னா Sundakkai chutney தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். சுண்டைக்காய் சட்னிக்கு தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. ஒரு கப் சுண்டைக்காய், மூணு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, மூணு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு பத்து பல்லு பூண்டு, மூணு தக்காளி, ரெண்டு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு வரமிளகா, மூணு பச்சை மிளகா கழுவி நல்லா எடுத்து வச்சுருக்கிறேன். தேவையான அளவு கருவேப்பிலை, அரைமுறி தேங்காய் திருவி வச்சுருக்கேன். எலுமிச்சளவு புளி, ஒரு துண்டு இஞ்சி, நல்லெண்ணெய், தேவையான அளவு நல்லெண்ணெய். நம்ம இதை வச்சு தான் அன்னைக்கு சுண்டைக்காய் சட்னி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். சுண்டைக்காயில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. சுண்டைக்காய் வாரம் இரண்டு முறை நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. துவையலாக செஞ்சு சாப்பிட்லாம், சுண்டைக்காய் புளிக்குழம்பாக செஞ்சு சாப்பிட்லாம், சுண்டைக்காய் சட்னி செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப நல்லது சுண்டைக்காய். இதில் மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குது. எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சாச்சு. நம்ம முதல்ல சுண்டைக்காவை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். நீங்கள் நல்லெண்ணெயில் நல்லா சுண்டைக்காய் எப்படி வதக்கி எடுத்துக்கோங்க. சுண்டைக்காய் வந்து நல்லெண்ணெய் வதக்கி சட்னி வச்சா சூப்பராக இருக்கும். நல்லா சுண்டைக்காவை இப்போ நல்லெண்ணெய் நல்லா வதக்கிக்கோங்க. அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க சுண்டைக்காய். இது எங்கள் வீட்டில் காய்ச்ச சுண்டைக்காய்னா ரெண்டு நாள் ஆயிடுச்சு. நம்ம கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா நல்லெண்ணெயில் நல்லா சுண்டைக்காவை வதக்கி இப்படி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நமக்கு நல்லா சுண்டைக்காய் வதங்கிருச்சு. ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். பாருங்கள், நம்ம சுண்டைக்காயெல்லாம் ஒரு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்து நீங்கள் சுண்டைக்காய் சட்னி வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும், வேறு லெவலாக இருக்கும். மூணு டீஸ்பூன் உளுந்த பருப்பு எடுத்து வச்சுருந்தா அதை சேர்த்துக்கலாம். மூணு டீஸ்பூன் கடலை பருப்பு எடுத்து வச்சுருந்தா அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம வெங்காயம் நறுக்கி வச்சுருந்தோம்ல அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
நம்ம சுண்டைக்காய் சட்னிக்கு நல்லெண்ணெய் நல்லா ஜாஸ்தி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். நம்ம இப்போ வந்து தக்காளி நறுக்கி வச்சுருந்தாலும் அதை சேர்த்துக்கலாம். அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பூண்டு வச்சுருந்தோம்ல அதையும் சேர்த்துக்கலாம். எலுமிச்சளவு புளி, ஒரு துண்டு இஞ்சி அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம வரமிளகா பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருந்தோம்ல அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம கருவேப்பிலை வச்சுருந்தோம்ல அதையும் நம்ம சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நீங்கள் ஒரு முறை இப்படி Sundakkai chutney செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சுண்டைக்காய் பிடிக்காதவங்களுக்கும் பிடிக்கும். சுண்டைக்காயில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. நீங்கள் அடிக்கடி இப்படி Sundakkai chutney, துவையல், சுண்டைக்காய் புளிக்குழம்பு இதெல்லாம் வச்சு சாப்பிடுங்க. நல்லா வதங்கிருச்சு பாருங்க. நமக்கு தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து தேங்காய் திருவி வச்சுருந்தாலும் அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தேங்காயெலாம் போட்டு நல்லா வதக்கியாச்சு பாருங்க. சுண்டைக்காவை நல்லா எண்ணெயில் வதக்கி வச்சுருந்தாலும் அதை இப்போ சேர்த்துக்க போகிறோம். பாருங்கள், நம்ம வந்து சுண்டைக்காவை சேர்க்குறோம். சேர்த்தாச்சு. இப்போ நல்லா வதக்கிக்கலாம். நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு முறை நீங்கள் இப்படி சட்னி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பாருங்கள், நமக்கு எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம ஆற வச்சு நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம வந்து ஆற வச்சு மிக்சியில் சேர்த்துக்கிட்டோம். இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, நம்ம வந்து இப்போ Sundakkai chutney அரைச்சி எடுத்தாச்சு. மைய அரைக்காதீங்க, நல்லா இருக்காது. கொஞ்சமாக சொர சொரப்பாக அரைச்சிக்கோங்க. பாருங்க, நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சாச்சு. நம்ம லைட்டாக ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். Sundakkai chutney வதக்கியிருந்தோம்ல அதே இதில் நம்ம இப்போ கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். லைட்டாக உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நம்ம தாளிச்சாச்சு பாருங்க. அவ்வளோதான், நமக்கு வந்து சட்னி ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நமக்கு வந்து சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தோசைக்கு, இட்லிக்கு, சப்பாத்திக்கு, சாதத்துக்கு சூப்பராக இருக்கும் Sundakkai chutney. இந்த வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.